ஆக மக்கள் மேல் வரி போட்டு அந்த வரியிலே சுமார் இருநூறு கோடி ஊழல் செய்த அரசாங்கம் திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம். இதை நாம சொல்லல, இந்த அரசுக்கு இங்கு இருக்கின்ற மக்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையிலே இந்த அரசாங்கமே விசாரிக்கப்பட்டு இதில் முறைகேடு நடந்திருப்பதாக முன்னாள் பணியாற்றி ஓய்வு பெற்ற அதிகாரிகள், இப்போது இருக்கின்ற சில அதிகாரிகள் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கின்ற பத்திரிகையிலே வந்த செய்தி. அது மட்டுமல்ல, இந்த மாநகராட்சியுடைய மேயர் அவருடைய கணவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இருப்பது இந்த மாநகராட்சிக்கு மேயராக இருப்பது ஒருவர், கைது செய்யப்பட்டது அவருடைய கணவர். எப்படி முறைகேடு நடந்திருக்கு என்று சொன்னால் மேயரை கைது செய்ய கைது செய்திருக்க வேண்டும். அவர் இல்லாம அவருடைய கணவர் முறைகேடு நடந்திருக்கும், அவருடைய உத்தரவின் பேரில் இல்லாம முறைகேடு நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆகவே மேயரை காப்பாற்ற வேண்டும் என்று ஆளுங்கட்சியில் இருக்கின்ற அரசாங்கம் மேயருக்கு துணை இருந்து கண் துடைப்பு நாடகத்தை இன்றைக்கு அரங்கேற்றுகின்றது. அவருடைய கணவரை கணவரை கைது செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தவுடன் முழுமையாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு இந்த முறைகேட்டில் யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ அவர்கள் அனைவரும் சட்ட நீதியாக அவர்களுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.